இது Thagaval Thuli விடுகதை பகுதி 9. அப்பன் சொரியன், ஆத்தாள் சடைச்சி, மகளோ சர்க்கரை கட்டி. அது என்ன? பலாப்பழம். அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் விட்டால் ஒட்டவே இல்லை. அது என்ன? தாமரை இலை. அம்மா அசையாமல் படுத்திருப்பாள், மகள்தான் ஓடிக்கொண்டிருப்பாள். அவர்கள் யார்? அம்மியும் குளவியும். அப்பன் தொந்தி வயிறன், அண்ணன் கருத்தாளி, மகளோ செலவாளி. இவர்கள் யார்? அண்டா, குடம், சொம்பு. அரக்கனின் தலையது அந்தரத்தில் தொங்குது. அது என்ன? திருஷ்டி பூசணிக்காய்.